Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி இந்த சூப்பரான பழங்களை வச்சு பால் பழங்களை வச்சு சூப்பராக இது ரெடி பண்ணலாம். நல்லா க்ரீமியாக, ஜூஸியாக, எம்மியாக இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு அரை லிட்ரு பால், நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத திக்கான பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் ஒரு கரண்டி பால் இதில் ஊற்றி கலக்கி தனியாக வச்சுக்கோங்க. இப்போது கேஸை பற்ற வச்சுட்டு நம்ம அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் பால் நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு பத்து ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம கலக்கி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடர் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சேர்த்தா தான் நல்லா க்ரீமியாக நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி வரும். நான் வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். நல்லா வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா ஸ்மெல் அடிக்கும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் இறக்கி ஆறுனதும் இறக்கிடலாம். அடுப்பை விட்டு இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் நல்லா கூலிங்காக இருக்கட்டும், உள்ளே வச்சுருங்க. நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்துருங்க. இப்போ நான் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு பழம் உங்கள்கிட்ட இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஸ்ட்ராபெரி, செரி பழம், வேறு என்ன பழம் கிடைச்சாலும் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாதுளை பழத்தை நான் பாதி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம சப்ஜா விதையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சப்ஜா விதையை வந்து நான் இதெல்லாம் ரெடி பண்ண முன்னாலே ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அரை மணி நேரம். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த விதைகளை மட்டும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த சின்ன சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம இன்னும் கொஞ்சமாக மாதுளை பழங்களையும் தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி நம்ம செஞ்சு கொடுக்கையில பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் நல்லா சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது பழங்கள்லாம் நிறைய சேர்ந்துருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல நல்லது, ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும் இது எல்லாமே. இப்போ மாதுளை பழத்தையும் மேலே நல்லா தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன சேர்க்கலான்னா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். நான் இது கூட நான் ஒவ்வொரு ஸ்பூன் அளவு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட நிறைய இருந்தால் ஒவ்வொரு கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு இது கூட இன்னும் என்ன சேர்க்கலான்னா நட்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட அதை கூட கொஞ்சம் திருவி இது கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் கொஞ்சம் திருவி சேர்த்துக்கோங்க. நான் இந்த திருவல் வந்து இந்த மீஷோவில் வாங்கினேன். இது நல்லாவே திருகுது, நல்லா நைஸாக திருவி தந்துடுது. இதிலே நான் எல்லாத்தையும் போட்டு திருவிட்டேன். திருவிட்டு நம்ம இப்போ அதுக்கு மேலே நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே தூவி விட்டோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருந்துச்சு.
பாருங்கள், முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே திருவிட்டேன். நம்ம கையில் கட் பண்ணுறதுக்கு இதில் கட் பண்ணுறது ரொம்ப நைஸாகவே கட் பண்ணி தந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நல்லா தூவிட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம எம்மியான டேஸ்டியான வெள்ளை பழரசம், க்ரீமியான பழரசம் ரெடி. இதுக்கு நான் வெள்ளை பழரசம்னு பேர் வச்சுருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Okay, bye, thank you.